ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே இருக்கின்றார். அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் நான்கிலே இருந்து அவரும் நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். ராசிநாதன் சுபகிரகமாகிய ராசியிலே இருப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, குறிப்பாக உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய வெற்றி எல்லாம் கிடைப்பது கட்டாயம் உண்மை. அவருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையும் கிடைக்கிறது ராசிக்கும் ராசிநாதன் சுக்கிரனுக்கும். ஆனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தும் வெற்றி அடையாத நிகழ்வுகள் கூட இந்த மாதத்தில் வெற்றி கட்டாயம் அடைவீர்கள். அதற்கு கோச்சார கிரகங்கள் மிகவும் மிகவும் சாதகமாக உள்ளது. துரிதமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் விட வேண்டிய ஒரே விஷயம் சோம்பேறித்தனத்தை. அதை விட்டுவிட்டு நீங்கள் உழைத்தால் வெற்றி இந்த மாதம் நிச்சயம். அதனால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் அவருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் ஒரு வகையில் யோகம். சோம்பேறித்தனமான என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்கு காரணமே சனி சோம்பேறித்தனத்தையும் சோம்பலையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அவருடைய பார்வையால் இன்றைய வேலையை நாளைக்கு செய்துவிடலாம் என்று நீங்கள் தள்ளி போட்டால் உங்கள் காரியம் மிக பெரிய அளவிலே கெட்டுவிடும் என்பதால் சோம்பேறித்தனத்தை விலக்கிவிட்டு ஆண்களும் பெண்களும் கடினமான முறையில் திட்டமிட்டு நீங்கள் உழைத்தால் இந்த மாதம் மிக பெரிய கட் பெரிய வெற்றி கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். ராசிநாதனும் ஏழாம் வீட்டு அதிபதியும் ஏழிலே பார்ப்பதினால் நண்பருடைய ஆதரவு, சமுதாயத்தினுடைய ஆதரவு, ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாக ஆதரவு உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதன். அவர் மூன்றிலே மறைந்திருந்தாலும் பாபத் பாவம் என்று சொல்வார்கள். ரெண்டுக்கு ரெண்டிலே இருக்கின்றார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்றும் ரெண்டிலே இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளை கட்டாயம் கொடுப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை போன்ற எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் ரெண்டிலே இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் கிடைப்பார்கள். கோச்சார ரீதியாக இதற்கு சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். ஓரளவுக்கு இது சிவராஜ யோகம்தான். நேருக்கு நேராக பார்த்து கொண்டால் தான் பெரிய அளவிலே சிவராஜ யோகம் வேலை செய்யும். இருந்தாலும் ரெண்டிலே சூரியனும் குருவும் இருப்பதும் ஒரு வகையில் சிவராஜ யோகம்தான். அதன் மூலமாக உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாகவோ மிகப்பெரிய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் வரும். குடும்பத்தில் பண தட்டுப்பாடு இருக்காது.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் தே வீட்டிற்கு வீட்டு குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமான முறையிலே தேர்ச்சி செய்வார்கள். படிப்புக்காக ஒரு சிலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மூன்றிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் உண்டாகும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் பெரிய விஐபிகள் தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக பலர் உங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இயற்கையிலே மகா புத்திசாலியான நீங்கள் உங்கள் பேச்சு திறமையாலும் புத்தி கூர்மையாலும் யார் எதை எண்ணுவார்கள் என்பதை முன்கூட்டியே கிரகித்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய இயல் இயல்பான குணம் உள்ளவும் புத்திசாலித்தனம் உள்ளவும் உங்களுக்கு இந்த புதன் உங்களுக்கு ப அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பலதை தருவார். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சூரிய பகவான். நாளிலே செவ்வாயும் கேதுவும் இருக்கின்றார். நான்காம் வீட்டு அதிபதி தனக்கு பதினொன்னிலே குருவுடன் சேர்ந்திருப்பதினால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். உடல் நலத்தில் ஆரோக்கியம் மேம்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கையும் விற்பதும் வாங்குவதும் ஏற்படும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக நாலு கூடியவர் பதினாறாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டிற்கு பன்னெண்டிலே வரக்கூடிய பொழுது பதினாறாம் தேதிக்கு பிறகு இடமாற்றங்கள் ஏற்படலாம். பலருக்கு சொத்து விற்பது வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அந்த குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் உங்களுக்கு யோகமான மாற்றங்களாக திகழலாம் என்பதும் தெளிவு. ஆக நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. பலருக்கு சொத்துக்களை வாங்குவதற்கு விற்பதற்குண்டான யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். நாளில் இருக்கக்கூடிய செவ்வாய் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். ஐந்தாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கின்றார். பொதுவாக ஐந்தாம் வீட்டை சனி பார்க்கக்கூடாது. இருந்தாலும் ரிஷபராசிக்கு அவர் யோகாதிபதி. கன்னி ராசிக்கும் கன்னி கன்னி வீட்டை பார்ப்பதால் கன்னிக்கும் அவர் ஒரு வகையில் யோகாதிபதி தான். காரணம், கன்னிக்கு ஐந்து கூடியவராக ஆகி இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டதிபதி தனக்கு பதினொன்னிலே இருப்பதினால் ஐந்துக்கு பத்திலே குருவும் சூரியனும் இருப்பதினால் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் கூடும். அவர்கள் வகையில் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் பலருக்கு ஏற்படலாம். அது சுப கடன்களாக இருக்கலாம். அவர்கள் படிப்புக்கோ திருமணத்திற்கோ எதிர்கால நலனுக்காக இருக்கலாம். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பல சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும், சில கடன்களும் நடக்கும். காரணம், சனி பகவான் அந்த வீட்டிற்கு ஆறாம் வீட்டை ஆறக்கூடியவர் என்பதனாலும் தான் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தோஷங்களும் இருக்கும். உடன் கடன்களும் இருக்கும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரன். அவர் ராசியிலே ஆட்சி பெற்று தான் வீட்டிற்கு ஆறிலே அவர் மறைவதால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. ஆறாம் வீட்டிற்கு சுக்கிரன் குருவினுடைய பார்வை இருப்பதினால் உங்களுக்கு கடன்கள் ஏற்பட்டாலும் அது குடும்பத்திற்காகவும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக இருக்குமே தவிர தேவையற்ற வீண் விரய செலவுகள் இருக்காது. எதிரியால் நிச்சயமாக எந்த விதமான தொல்லையும் பாதிப்பும் இருக்காது.
குறிப்பாக நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கொள்வது, ரிஷபராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் எதிரிகளே கிடையாது. அந்த எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொண்டால்தான் மட்டும்தான் உங்களுக்கு எதிரி. அதற்கு காரணம் ரிஷபராசிக்கு ராசிநாதனும் அவரே, ஆறு குடையவரும் அவரே. உங்கள் எதிரியிடம் நீங்கள் எதிரி என்று நினைத்தால் அவர்தான் உங்களுக்கு எதிரி, இல்லை என்றால் எதிரியே இல்லை. எதிரியும் நீங்கள் உங்கள் நீங்களே, நண்பனும் உங்களுக்கு நீங்களே. ஆக எந்த காரணத்தை மட்டும் ரிஷபமும் விருச்சிகமும் எதிரி எதிரி என்று யாரையும் உருவாக்கி கொள்ளாதீர்கள். உருவாக்கினால் அவர்கள் உங்களை விட விஸ்வரூப வெற்றி எடுத்துக் விடுவார்கள். காரணமாக உங்கள் ராசிநாதன் என்பதை மட்டும் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகிறோம். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வது உங்கள் எதிர்காலத்திற்கு நன்மையை தரக்கூடிய விஷயமாக அமையும். ரிஷபராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். அவர் நான்கிலே இருந்து நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். ராசிநாதனும் ராசியிலே இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் ஏழாம் வீடு மிகவும் வலிமையடைகின்றது. இந்த காலகட்டத்தில் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் நிச்சயமாக திருமணம் நிச்சயமாக கைகூடும். அந்த அளவுக்கு அற்புதமான கோச்சார கிரகங்கள் சாதகமாக உள்ளது. ஆணும் பெண்ணும் ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். இளைஞர்களும் இளம்பெண்களும் திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமும் அன்பாகவும் அரவணைப்போடும் இருப்பார்கள். வேலை செய்கின்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடம் மாற்றம் தேவை என்றால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் நீங்கள் விரும்புகின்ற இடத்திற்கு இடப்பெயர்ச்சியாகலாம். பலருக்கு நல்ல வேலை கிடைக்கும், பணம் உயரும், குடும்பத்தில் அந்யோன்யம் பெருகும். ஒரு பலர் இன்ப சுற்றுலா செல்லலாம் அல்லது புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். ஏழாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பும் ராசிநாதன் ஆகி அவர் களத்திரகாரன் சுக்கிரன் ஆகி அவருடைய பார்வையும் கிடைப்பது ஏழாம் வீட்டிற்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவருடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் குரு பகவான். அவர் சூரியனுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் உண்டாகும். அது தந்தையாலும் இருக்கலாம், தாயின் மூலமாகவும் இருக்கலாம், உங்களுடைய சுய முயற்சியின் மூலமாக இருக்கலாம். பெரிய தனப்பிராப்திகள் வரலாம். ஆனால் எந்த காரணத்தை மட்டும் எட்டாம் வீட்டின் மூலமாக அசிங்கமோ அவமானங்களோ கேவலங்களோ வம்பு வழக்குகளோ வராது. கூடுதலாக ஒன்பது ஒன்பது பத்து கூடிய சனியினுடைய பார்வையும் எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதும் என்பது, சனியினுடைய பார்வை கிடைப்பது என்பதும் கூடுதலான பலத்தை தரக்கூடிய விஷயங்களாக அமையும். இவருடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பதினொன்றில் இருக்கின்றார். மூன்றில் இருக்கக்கூடிய புதனுடைய பார்வை ஒன்பதற்கு கிடைப்பதால் பல வகையான தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்கள் காரியங்கள் நிறைவேறும். தந்தையாலும் தந்தை அவர்களாலும் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலருக்கு புனித நீராடக்கூடிய பாக்கியங்களும் மகானுடைய ஆசீர்வாதம் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆக பணமோ பொருளோ நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் இந்த மாதம் முழுமையாக நிறைவேறுவதற்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதை பார்க்கக்கூடிய புதனுடைய அருளும் பூரணமாக உள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமே. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான். அவர் பதினொன்றில் இருக்கின்றார். நாலில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதால் பத்திலே ராகுவும் இருப்பதினால் தொழில் தொழிலதிபர்கள் சாதனை படைப்பார்கள், லாபங்கள் பெருகும். ஆனால் அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் பணியில் இருப்பவருக்கும் வேலை பளு அதிகமாக இருக்கும். சக அதிகாரிகளிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் தொழிலதிபர்கள் மிகப்பெரிய சாதனை படைத்து சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அவருடைய தகுதிக்கேற்ற வளர்ச்சி நிச்சயமாக உண்டு என்பதும் தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். பதினொன்றிலே சனி பகவான் இருக்கின்றார். யோகத்தை அள்ளி கட்டாயம் வழங்குவார். வீடு கொடுத்த குரு பகவான் ரெண்டிலே சூரியனுடன் சார்ந்து இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரனுடைய வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சியும் வளங்களும் உண்டு. நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். எடுத்த எடுத்த காரியங்கள் அத்தனையுமே நிறைவேறும். எந்த காரியங்களாக இருந்தாலும் வெற்றியை நீங்கள் நோக்கி செல்லலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். ஏற்கனவே முதல் திருமணம் சரியாக அமையாமல் விவாகரத்தானவர்களுக்கு இந்த முறை இரண்டாவது திருமணம் மிக மிக வெற்றிகரமான திருமணமாகவும் மனதிற்கு இனிய திருமணமாகவும் அமைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியாக்கி கொள்ளலாம். பதினோராம் வீட்டின் மூலமாக எண்ணிய காரியங்கள் முழுமையாக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் தனது முயற்சியின் மூலமாக பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு ஐந்திலே நான்கிலே இருக்கின்றார் நான்கிலே இருக்கிறார். ஆக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக ஆகுமே தவிர வீண் விரயங்கள் செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒன்று கணவன் மனைவிக்குள்ளாகலாம் அல்லது சகோதர சகோதரனுக்குள்ளாகலாம். அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும். சகோதரக்காரன் என்பதால் வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. ஆக ரிஷபராசிக்கு கோச்சார கிரகங்கள் மிக மிக அற்புதமாக உள்ளதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றி இந்த மாதம் ஜூலை மாதம் நீங்கள் ஆண்களும் பெண்களும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சொந்த ஜாதகம் சாக சாதகமாக இருந்தால் உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்பது உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.